நம்ம ரீசெண்டா வாங்கின இந்த மிக் வெல்டிங் மிஷினை பத்தி நிறைய நண்பர்கள் கேக்குறீங்க. வெல்டிங் எப்படி வருது, குவாலிட்டியா இருக்கா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. எப்படி வருது அப்படிங்கறத இப்ப கண்டினியூவா பாருங்க. போட்டோ டார்க்னிங் வெல்டிங் கிளாஸ்ங்க. இதை ஏன் வச்சுக்கணும் அப்படின்னா, நீங்க நார்மல் வெல்டிங் ஷீல்டை வச்சுட்டு வெல்டிங் அடிக்க முடியாது, சிரமமா இருக்கும். நான் வந்து இப்ப வந்து ஒரு 3 mm பிளேட்ல நான் உங்களுக்கு வெல்டிங் அடிச்சு காட்ட போறேன். அப்படியே கவனிங்க. கவனிச்சீங்கன்னா தெரியும் எந்தெந்த மெட்டீரியலோட திக்னஸ்க்கு ஏத்த மாதிரி நம்ம அந்த பவரை வந்து செட் பண்ணிக்கிற முடியும். இப்போ நம்ம 3 mm வச்சிருக்கோம். இப்போ நான் வெல்ட் அடிக்கிறேன் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பழுக்க பழுக்க எப்படி அழகா வெல்டிங் வந்திருக்கு பாத்தீங்களா? CAWன்னு சொல்லுவோம். அதாவது ஃபிளக்ஸ் கோர்டு ஆர்க் வெல்டிங். ஒரு நார்மல் ஆர்க் வெல்டிங் நீங்க எப்படி பண்ணிட்டு மேல இருக்கக்கூடிய ஃபிளக்ஸை கிளீன் பண்ணுவீங்களோ அதே டைப் தாங்க இந்த ஃபிளக்ஸ் கோர் வருது இல்லையா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்டீரியரா நடு